காலையில் சமையல் பண்ணிட்டோங்க. என்னன்னு பார்த்தா சாதம், தேங்காய் பால் ரசம் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பாலில் ஒரு ரசம், அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அப்புறம் குருமா. குருமானா கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா போட்டு குருமா சப்பாத்திக்கு. அப்புறம் மீன் பொரிச்சாச்சு, அப்புறம் சப்பாத்தி. அப்புறம் இந்த ஜோடு தலையில் இருக்கிறது என்ன தெரியும்னா முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரைனா முருங்கைக்கீரை கொஞ்சோண்டு அந்த குச்சியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த குச்சியெல்லாம் போட்டு மஞ்சத்தூள், ஜீரகம், பெப்பர் போட்டு அதை வர நான் கொதிக்க வச்சு வடிக்க வடிகட்டி வச்சுருக்கேன். அதை குடிக்கணும். அது குடித்தோன்னா நம்ம சுகர் குறையும், நல்லாவே குறையும். அங்கே பாருங்கள், இந்த சமையல் இதுதாங்க. சோறு, அப்புறம் வந்து தேங்காய் பால் ரசம், அவரைக்காய் பொரியல் அவரைக்காய் பொரியல், தேங்காய் பால் ரசம், சாதம், பொரித்த மீன், குருமா, சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, சப்பாத்தி. இந்த முருங்கைக்கீரை வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் டெய்லி காலையில் இப்படி சூப்பு பண்ணி குடிச்சிங்கன்னா சுகர் வந்து ரொம்ப ந குறைஞ்சிருது.